நீங்கள் தப்பிக்கணும்னா ஒரே வழி தாங்குது, நீங்கள் வெளியில் மாறக்கூடாது. வெளியில் ஜீன்ஸ் மாட்டின்னு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஹேட்டை போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் உதவாது. Internal டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும், உள்ளுக்குள்ளே வரணும். ஒரு சாமியார் உட்காந்துருந்தார், ஒரு எலி ஓடி வந்துச்சு. என்னான்னாரு, பூனை துரத்தின்னு வருதுன்னாரு. ஒரு கமண்டலத்துலேருந்து தண்ணி எடுத்து ஓம் ரீம் நீயே பூனையா போன்ட்டார். எலி பூனையாயிடுச்சு. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துச்சு. என்னான்னாரு, பின்னால் நாய் துரத்துது, கடிக்க வருது. இவர் ஓம் ரீம் ஒன்னையே நாயை மாற்றிட்டேன் போ. நாயை ஓடி போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துச்சு. என்னன்னு, புலி துரத்துதுன்னு. ஓம் ரீம் ஒன்னையே புலி ஆக்கிட்டேன் போ, இனிமேல் உனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு புலி வந்துச்சு. இவர் நான் தான் உன்னை புலியாக மாற்றிட்டேன், உனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. அது இப்படி இப்படி இருந்துச்சான். பார்த்தா அங்கே பருந்து கழுகெல்லாம் வட்டம் போட்டுனுக்குதான். சாமியார் புலி ஏன் கழுகையும் பருந்தும் பார்த்து பயப்படுதுன்னு. அப்போதான் அவனுக்கு தெரிஞ்சுதான், இது உடம்புல புலி, ஆனால் உள்ளுக்குள்ளே எலி, அதனால கழுகை பார்த்தா கிளி. ஸோ நீ பில்கேட் ஆயிடலாம், லக்ஷ்மி மிட்டல் ஆயிடலாம், என்ன வேணா ஆயிடலாம், அந்த எக்ஸ்டர்னல் சேஞ்ச். உள்ளுக்குள்ள நீ அப்பயும் எலியா தாங்கிற. அதனால அந்த ஒரு ஃபுல் ஐடியா வரணும். என்ன அது வராத வரைக்கும் ப்ராப்ளம் தான் வரும். ஒரு ஆள் சைக்கோஃபோபியான்னு சொல்லுவாங்க. சைக்கோஃபோபியானா இல்லாத ஒரு விஷயத்த மனசுக்குள்ள நினச்சி அப்படியே அதுக்காக ரொம்ப டென்ஷன் ஆகிறது. ஸோ அவனுக்கு எப்போ பாரு மனசுக்குள்ள தான் பூனை பூனை பூனைன்னு ஆயிடுச்சு. அவன் மனுஷன்தான். ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டின்னு போனாங்க. சைக்காட்ரிஸ்ட் அவனை அப்படியே ஆட்டோ சஜஷன்லாம் பண்ணி, நீ இனிமேல் பூனை கிடையாது, பூனை கிடையாது, பூனை கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவன் வீட்டுக்குள்ளே கட்டில் கட்டியில் தான் போய் உட்காந்துருந்தானா. அவனை திருப்பி சைக்காட்ரிஸ்ட்டை வர வச்சு, ஏன் இவன் கட்டில் கட்டிலேயே இருக்கான்ட்டு, நீ தான் பூனை இல்லையே மனுஷன் ஆகிட்டே இல்லைன்னா. ஆமாம் நான் மனுஷன் ஆகிட்டேன் அப்படின்னா. அப்போ ஏன் ரோடுக்கு போகாத உட்காந்து இருக்கேன்னு. நான் பூனை இல்லைன்றது எனக்கு தெரியும், நாய்க்கு தெரியாது இல்லை. நான் எப்பயுமே குழப்பத்தில் இருக்கிற புண்ணியாத்மாக்களை யாராலையும் மாற்றவே முடியாது. என்ன அதனால அன்லஸ் you change internally, உள்ளுக்குள்ள மாற்றங்கள் வரணும், அந்த தன்னம்பிக்கை வரணும், தைரியம் வரணும், தெளிவான சிந்தனைகள் வரணும், நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் எப்படி போடணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் வராத வரைக்கும் எத்தனை சாமியார் சேர்ந்தாலும் நீ எத்தனை கோயில் சுத்தினாலையும் உனக்கு அடுத்தடி வரப்போறதில்லை. It's one more pretext for you. கோயிலுக்கு போனால் நல்லாயிடும், சாமியாரை பார்த்தா நல்லாயிடும், அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. நீ உன்னை மாற்ற வேணும். தன்னை எறிந்து இன்புறவே வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. அது தெளிவான சிந்தனைகள்லையும் மற்றவங்க பார்த்து கற்றுக்கிறதுலையும் உலகத்தை படிக்கிறதுலையும் தன்னம்பிக்கையிலையும் வரும். உன்னுடைய எல்லா ப்ராப்ளத்துக்கும் காரணம் வந்து உன்னுடைய இன்செக்யூர் ஃபீலிங், பாதுகாப்பற்ற ஒரு மன உணர்வு.
இன்செக்யூர் ஃபீலிங் எங்கே வருது? From a inferiority complex. தன்னை பற்றி தனக்கே இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எங்கிருந்து வருதுன்னா கம்பேரிசன்ல வருது. நமக்கு என்ன லைஃபோ அது நமக்கு உண்டு, மற்றவங்க லைஃப் அவங்களுக்கு உண்டு. அவன் கார் வச்சுருந்தா நமக்கு என்ன ஆகுது? நம்மக்கிட்ட ஸ்கூட்டர் இருக்குதா? அதுவும் இல்லையா, கவலையே இல்லை. பேசாமல் 50 ரூபாய் விசாரிச்சுட்டு பஸ்ஸில் உட்காந்து கண்ணை மூணுனாக்கா நம்ம கந்த சஷ்டி கவசமாக சொல்லலாம் இல்லையா? So why we should ever compare? Because we are having jealousy. அவங்ககிட்ட இருக்கிறது நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு.